மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான தாழ்தள பேருந்துகள் தொடர்பாக வந்து ஒரு அசத்தலான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பல அறிவிப்புகளை வந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. இதில் போக்குவரத்து அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் முதல் வந்து தாழ்தள பேருந்துகள் மீண்டும் இயக்கப்படும் அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சென்னையை பொறுத்தவரை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை தாழ்தள சொகுசு பேருந்து வந்து இயக்கப்பட்டு வந்தது. இதுல மாற்றுத்திறனாளிகள் வந்து எளிதில் ஏறும் வகையில் இந்த பேருந்துகள் வந்து இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தாழ்தள சொகுசு பேருந்து மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்படல. இந்த நிலையில சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வந்து மாற்றுத்திறனாளிகள் உரிமை ஆர்வலர்கள் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த வழக்கில் தமிழக அரசு சார்பில் முதல்ல தாழ்தள சொகுசு பேருந்துகளுக்கு அதிக செலவு ஆவதோடு தாழ்தள படிக்கட்டுகளால் மழைநீர் எளிதில் போகும் என்பதாலும் குறுகலான சாலையில் இயக்குவதில் சிரமம் என்பதாலும் இந்த பேருந்துகளை வாங்கவில்லை என்றும் வாதிடப்பட்டிருந்தாங்க. எனினும் தாழ்தள சொகுசு பேருந்துகளை இயக்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருந்தது. குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பது பேருந்துகளை இயக்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவிட்ட நிலையில் தமிழக அரசு இதற்கான நடவடிக்கையை வந்து தொடங்கியது. இந்த நிலையில தற்போது சென்னை குரோம்பேட்டை பனிமலையில தாழ்தள பேருந்துகளுக்கான இறுதிக்கட்ட பணிகளை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இது குறித்து வந்து போக்குவரத்து அதிகாரிகள் கூறுகையில் இந்த பேருந்தில் எழுபது பயணிகள் வரை வந்து பயணம் செய்யலாம்னு முப்பத்தஞ்சு இருக்கைகள் உள்ளதாகவும் தற்போது ஆர்டிஓ உள்ளிட்ட சில நடைமுறைகள் வந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கிறதுனால அடுத்த மாதம் முதல் வந்து இந்த பேருந்துகளை இயக்கப்பட உள்ளதாக வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் புதிய தாழ்தள சொகுசு பேருந்துகளை மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், குழந்தைகள் ஆகியோர் வந்து சிரமமின்றி பேருந்தில் ஏறும் விதமாக வந்து இருக்கும் என்பதாலும் பயணிகள் வந்து மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இதற்கு முன்பாக வந்து தாழ்தள சொகுசு பேருந்து வந்து ஒன் ஜி வந்து தாம்பரம் பிராட்வே, ஐநூத்தி எழுபத்தாறு வந்து காஞ்சிபுரம் சைதாப்பேட்டை மற்றும் நூத்தி பதினாலு வந்து கோயம்பேடு ஆகிய வழித்தடங்கள் வந்து இயக்கப்படும். வேகத்தடை இல்லாத பிரதான சாலைகளில் மட்டுமே இந்த பேருந்துகள் வந்து இயக்கப்பட உள்ளதாகவும் சென்னை மட்டுமின்றி வந்து கோவை மற்றும் மதுரை போக்குவரத்து கழகத்தின் கணிசமான எண்ணிக்கையில் வந்து தாழ்தள சொகுசு பேருந்துகள் வந்து இயக்கப்பட உள்ளதாக வந்து அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே என்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.